Cake icing. ஒரு கேக்கின் மீது ஐசிங் செய்வது எப்படி என்பதை கற்றுக்கொள்ள விரும்பினால் இந்த வீடியோவை கவனமாக பாருங்கள். இதற்கு உங்களுக்கு தேவைப்படும் பொருட்கள்: ஐசிங் சுகர் 500 கிராம், நெய் 300 கிராம், எண்ணெய் 100 மில்லி, வெண்ணிலா எசன்ஸ் 5 முதல் 6 துளிகள், வெவ்வேறு ஃபுட் கலர்கள். முதலில் சிறிது நெய்யை எடுத்துக்கொள்ளவும். இது ஒரு ஐசிங் கத்தி. இதன் முனைகள் அல்லது ஓரங்கள் கூர்மையாக இருக்காது. ஐசிங் கத்தியை வைத்து நெய்யை நன்கு கலக்கவும். பிறகு ஐசிங் சுகரை எடுத்துக்கொள்ளவும். ஐசிங் சுகரை நெய்யுடன் சேர்த்து நன்கு கலக்கவும். இப்போது சுவைக்காக எசன்ஸ் சேர்த்து நன்கு கரையும் வரை கலக்கவும். கடைசியாக எண்ணெய் சேர்க்கவும். இப்போது ஸ்பாஞ்ச் கேக்கை இந்த வெள்ளை ஐசிங்கால் அலங்கரிப்போம். ஸ்பாஞ்ச் கேக்கை கேக் ஸ்டாண்டில் வைக்கவும். இப்போது கேக் ஸ்டாண்டை வட்ட வடிவில் சுழற்றி பிரெட் கத்தியின் உதவியுடன் கேக்கை சுற்றி எல்லா இடங்களிலும் ஐசிங்கை சமமாக தடவவும். கூடுதல் ஐசிங்கை இதுபோல அகற்றவும். ஐசிங்கின் சிறப்பு என்னவென்றால் நீங்கள் விரும்பும் எந்த வடிவத்தையும் இதில் கொடுக்கலாம். சிறிது பயிற்சி எடுத்தால் நீங்களும் இந்த மாதிரி டிசைன் பேட்டர்ன்களை உருவாக்கலாம். இப்போது அதில் ஃபுட் கலரை சேர்க்கலாம். பாருங்கள், இது ஒரு நீல நிற ஐசிங் சுகராக மாறிவிட்டது. இதை பாருங்கள், பிங்க் நிற ஐசிங் சுகர் ஆகிவிட்டது. இந்த இரண்டு நிறம் கொண்ட ஐசிங்கை ஒரு பட்டர் பேப்பர் கோனில் சேர்க்கலாம்.
கோனின் முனையை இப்படி வெட்டி வெவ்வேறு வடிவங்களை உருவாக்கலாம். இது போன்ற ஒரு நாசிலின் உதவியுடன் நீங்கள் ஒரு டிசைனை உருவாக்கலாம். சிறிது பயிற்சியும் முயற்சியும் எடுத்தால் நீங்களும் இது போன்ற ரோஜாக்களை வடிவமைக்கலாம். மேலும் இது போன்ற இலை வடிவங்களையும் செய்யலாம். இப்போது பாருங்கள், இந்த முறையில் பல வண்ணங்கள் மற்றும் டிசைன்களில் அழகான ஒரு கிரீம் கேக் தயாராகிவிட்டது. இந்த முழு செயல்முறையையும் சுருக்கமாக மீண்டும் பார்க்கலாம். ஐசிங் சுகர் 500 கிராம், நெய் 300 கிராம், எண்ணெய் 100 மில்லி, வெண்ணிலா எசன்ஸ் 5 முதல் 6 துளிகள், வெவ்வேறு ஃபுட் கலர்கள். ஐசிங் கத்தியின் உதவியுடன் நெய்யை கலக்கவும். நெய் மற்றும் ஐசிங் சுகரை சேர்த்து நன்கு கலக்கவும். எசன்ஸ் சேர்த்து நன்கு கலந்து இறுதியாக எண்ணெய் சேர்க்கவும். ஸ்பாஞ்ச் கேக்கை கேக் ஸ்டாண்டில் வைக்கவும். கேக் ஸ்டாண்டை சுழற்றி கேக் மீது ஐசிங்கை தடவவும். அதில் ஃபுட் கலரை சேர்க்கவும்.